Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி வந்து நம்ம பருப்பு கீரை தாங்க பார்க்க போகிறோம். பருப்பு போட்டு கீரையை ஒரு கூட்டு மாதிரி வைக்க போகிறேங்க. இப்போ பாருங்கள், அதுக்கு வந்து நான் வந்து இந்த பருப்பு கீரை எடுத்திருக்கேன். இந்த கீரை வந்து நிறைய வீட்டில் நிற்குங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். வயலட் கலரில் பூ இருக்குங்க இந்த கீரையில். பசலிக்கீரை மாதிரியே இருக்கும். கீரையோட இலை வந்து இந்த மாதிரி இருக்கும், பார்த்துக்கங்களேன், இந்த மாதிரி இருக்கும். இந்த கீரை பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை வந்து பருப்பு போட்டு கூட்டு வைக்கலாம். ஆனால் கடைஞ்சா நல்லா இருக்காதுங்க. இந்த கீரை வந்து கொல கொழப்பாக இருக்கும். இப்போ இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம் நாம. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்களும் கீரையை இதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சிடலாங்க. கீரை வந்து கொஞ்சம் வெந்துடட்டும். கீரை வெந்து வரட்டும். இப்போ பாருங்கங்க, கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க கீரை. இப்போ நான் வந்து வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. பருப்பை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. பருப்பு இந்த பாருங்கள், ரொம்ப வெந்து இதாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கணுங்க. வெந்து அப்படி மலர்ந்த மாதிரி இருக்கும் பார்த்திங்களா பருப்பு, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ தான் இப்படி இருந்தால் தான் வந்து கூட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ பா பாசிப்பருப்பு வந்து இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேன். ரொம்ப குழைய வேக வைக்காமல் இந்த மாதிரி மொட்டு மொட்டாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், பருப்பு வந்து ஒன்று ஒன்று உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கும்போது இது வந்து ஈக்குவலாக வந்துருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சள் தூள் போடலை, அதனால் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், கீரையோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும் நமக்கு. பார்த்திங்களா, கொஞ்சம் மஞ்சள் கலர் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து பருப்பு நல்லா வெந்துடட்டும். பருப்பும் கீரையும் நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இங்கே பாருங்கள், மொட்டு மொட்டாக இருக்குது பார்த்திங்களா பருப்பு. இந்த மாதிரி இருந்ததுனா தான் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க பருப்பு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் சேர்ந்தா மாதிரி வந்திருக்கு பார்த்திங்களா. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இந்த கீரைக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் நான் வந்து போட்டிருக்கேன். தேங்காய் துருவல்னால் தேங்காய் வந்து நீங்கள் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிக்கோங்கங்க. சுற்றி அதையும் அப்படியே போட்டுருங்க. தேங்காய் வந்து ரொம்ப அரைச்சி பேஸ்ட்டாக போட வேண்டாம். தேங்காய் வந்து நல்லா சுற்றி போட்டுருங்க மிக்சியில். துருவல் மாதிரி அப்படி இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. பாருங்கள், பருப்பு பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சேர்ந்து சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இந்த கீரையே பருப்பு கீரைன்னு தான் பேர். இந்த கீரையை பருப்பு போட்டு கூட்டு வச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இந்த பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டத்திலேருந்து பறித்த கீரை தாங்க இது. இப்போ பாருங்கள், நல்லா கரெக்டான ஸ்ட்ரக்சரில் இருக்குங்க. இப்போது இந்த பார்த்தீங்களா, நல்லா வெந்து வந்துருச்சு.
இந்த மாதிரி இருக்கணுங்க. நல்லா வெந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. பூண்டு, காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் இவ்வளோத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், பூண்டு வச்சுருக்கேங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்கங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சம் வெடிச்சிடட்டுங்க. கடுகு கொஞ்சம் வெடித்ததுக்கப்புறமா பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து நல்லா வேகணும். பூண்டுக்கு அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கதை போட்டுக்கலாங்க. போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். ஏன்னா காரத்துக்கு நம்ம எதுவுமே போடலை பார்த்தீங்களா? காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் எதுவுமே போடலை. இந்த காஞ்ச மிளகா மட்டும்தான் போடுறோம். இதுவே சூப்பராக இருக்கும். ரொம்ப காரம் இருக்காது. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு நெய் ஊற்றி பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப காரம் இருக்காது, கரெக்டாக இருக்கும். கூட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம பாசிப்பருப்பு போட்டிருக்கோம், கீரை போட்டிருக்கோம், அதனால் எந்த இதுவுமே இல்லைங்க. நல்லா காரம் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக காயம் போட்டுக்கோங்க. காயம் லைட்டாக போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. தாளிப்பு அப்படியே கீரையில் நம்ம கொட்டிடலாங்க. கீரையில் கொட்டியாச்சு. அவ்வளோதாங்க. நம்ம கீரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பருப்பு கீரை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து Ashidhas Kitchen-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்ங்க.